Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதம ஸியாம அலல் இபாதி ஃபீ ஷஹ்ரி Ramadan வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் தரக்கல் உம்மத அலா முஹஜ்ஜத்தில் பைலா. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر Ramadan الذي أنزل أنزل فيه القرآن هدى للناس هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه. والحديث عن أبي هريرة رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: صوموا لرؤيته وأفطروا لرؤيته، فإن غبي عليكم وأكملوا عدة شعبان ثلاثين. நோன்பின் கட்டாய அங்கங்கள் மூன்று. முதலாவது, ஃபர்லான நோன்பாயின் ஒவ்வொரு நாளும் இரவிலே நீயத்து வைப்பது. இரண்டாவது, காரணத்துடன் அறியாதிருப்பவர் போக மற்றவர்கள் சுயவிருப்பத்துடனும் நினைவிருப்பத்துடனும் நோன்பை முறிக்கும் காரியங்களை விட்டிருப்பது. மூன்றாவது, நோன்பு நோற்பவர். ஒரு பிரிவு. ரமலானுடைய நோன்பை நோற்றிருக்கும் போது அறிந்த நிலையில் ஒருவர் பூரணமாக உடலுறவு கொள்வதன் மூலமாக தன் நோன்பை பாழ்படுத்திக் கொள்வாரானால் அவர் மீது கலாச் செய்வதுடன் மிகப்பெரிய குற்றப்பரிகாரமும் அத்துடன் எச்சரிக்கை செய்யப்படுதலும் அவசியமாகும். ஆறு சந்தர்ப்பங்களில் நோன்பை கலாச் செய்வதுடன் ரமலானுடைய நோன்பை முறித்து கொண்ட அத்தினத்தில் மிகுதி பகுதியை உண்ணாது பருகாது தவிர்ந்திருப்பது அவசியமாகும். முதலாவது, வேணுமென்றே நோன்பை முறித்து கொண்டால் இது ரமலானில் மாத்திரமே, ஏனைய காலங்களில் அல்ல. இரண்டாவது, ஃபர்லான நோன்புக்காக இரவிலே நீயத்து வைப்பதை விட்டு விட்டவர். மூன்றாவது, இரவு மீதமாக இருப்பதாக எண்ணிக்கொண்டு ரமலானுடைய சஹர் உணவை உண்டார். அதற்கு மாற்றமாக காலை வெளுத்து விட்டது என நிரூபணமானார். நான்காவது, சூரியன் அஸ்தமித்து விட்டதாக நினைத்து நோன்பை திறந்தார். அதற்கு மாற்றமாக சூரியன் அஸ்தமிக்கவில்லை என நிரூபணமானார். ஆறாவது, ஷஹ்பானுடைய முப்பதாம் நாள் ரமலானுடைய முதற்தினம் என நிரூபணமானார். ஏழாவது, அளவுக்கு அதிகமாக வாய்க்கும் மூக்கிற்கும் நீர் செலுத்தி தண்ணீர் உட்சென்று விட்டார். வஸ்ஸலாம்.